ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறதுனால இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்தித்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நிந்தை, அவமானங்கள், வேதனைக்கு நடுவில் இது மாறாதா, இது மாறுவதற்கு என்ன செய்வது என்று கலங்கி நிற்கலாம். பல விதங்களிலே முயற்சி பண்ணியும் எல்லாம் தோல்வி அடைந்த நிலைமையில் நம்முடைய வாழ்க்கையினை அவ்வளவுதான் என்று கலங்கி நிற்கலாம். ஆண்டவர் இயேசு உங்களை நேசிக்கிறபடியினால் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களோடு பேசுகிறது மாத்திரமல்ல, உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்து உங்களை மகிழ பண்ண போகிறார். உங்களுக்காக வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் சொல்லி உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். வேத புஸ்தகத்தில் ஏசாயா 61ஆம் அதிகாரம் 7வது வசனத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரண்டத்தனையாக பலன் வரும். உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரண்டத்தனையாக பலன் வரும். நாங்கள் வெட்கத்திற்கு நடுவில் இருக்கிறோமே, வெட்கப்பட்டு போவோமோ என்று கலங்கி நீங்கள் நிற்கலாம். பாருங்கள், ஒரு அருமையான சாட்சியை நீங்கள் பார்த்தீர்கள். அந்த தம்பதிகளுக்கு 9 வருடமாக குழந்தைகள் இல்லை. அது நிமித்தமாக ஒரு வெட்கப்பட்ட ஒரு நிலைமை, மற்றவர்களால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு நிலைமை, கடுமையான சொற்களினால் காயப்பட்ட ஒரு நிலைமை, மன வேதனைக்கு நடுவில் ஏன் இந்த உலகத்தில் நம்மை ஆண்டவர் இப்படி வைத்திருக்கிறார் என்று கூட மனம் சோர்ந்து போன நிலைமை, எல்லா முயற்சிகளும் தோல்வி, எடுத்த பிரயாசங்களிலே ஏமாற்றம், இனி அவ்வளவுதானா என்று கலங்கி நின்ற சமயத்தில் ஆண்டவர் இயேசுவை தேடி விசுவாசத்தோடு ஜெபித்த போது ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்து பாருங்கள். 1க்கு 2 குழந்தைகளை கொடுத்து எந்த இடத்தில் அவமானப்படுத்தப்பட்டார்களோ அதே இடத்தில் தேவன் கனப்படுத்தினார். எந்த இடத்தில் சிறுமைப்பட்டார்களோ அதே இடத்திலே ஆண்டவர் மேன்மைப்படுத்தினார். எந்த மக்களுக்கு மத்தியிலே அவர்கள் புறக்கணிக்கப்பட்டு வேதனைப்படுத்தப்பட்டார்களோ அதே மக்களுக்கு மத்தியில தேவன் அவளை தலை நிமிர்ந்து நடக்க பண்ணினார். உங்களுக்கு செய்ய மாட்டாரா? அந்த குடும்பத்தை நேசித்து அவருடைய வேதனைகளை மாற்றின ஆண்டவர் உங்களையும் நேசிக்கிறார். உங்களுடைய வேதனைகளையும் புரிந்து கொள்ளுகிற ஒரு தேவன் அவர். இன்றைக்கு நிந்தைகள் பரிகாசங்களுக்கு நடுவில் ஏதோ ஒரு காரியம், ஒருவேளை கடன் பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது பிள்ளைகள் நிமித்தமாய் வந்த ஒரு நிந்தையாக இருக்கலாம், அல்லது வேலையை இழந்து போன நிலைமையாக இருக்கலாம், அல்லது நஷ்டம் அடைந்து எல்லாவற்றையும் இழந்து போன தவிக்கிற நிலைமையாக இருக்கலாம், அல்லது ஒரு வியாதினாலே பாதிக்கப்பட்ட நிலைமையாக இருக்கலாம், அல்லது நீங்களும் கற்பத்தின் கனி இல்லாதபடியினால் மற்றவர்களால் குடும்பத்தாரால் அற்பமாய் பேசப்படுகிற நிலைமையில் வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். எதுவானாலும் சரி, இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சொல்லுகிறார், வெட்கத்திற்கு பதிலாக இரண்டத்தனையாக பலன் வரும். உங்களுடைய ஏமாற்றத்திற்கு பலனாக இரண்டத்தனையாக பலன் வரும். எந்த இடத்துல சிறுமைப்படுத்தப்பட்டீர்களோ அதில் நீங்கள் மேன்மைப்படுத்தப்படுவீர்கள். கலங்காதிருங்கள். ஏன் தெரியுமா? உங்களுக்காக அவர் சிலுவையிலே அவமானங்களை சகித்தார், நிந்தைகளை அவர் சகித்தார். அவரை பரிகாசம் பண்ணி, ஏளனம் பண்ணி, அவரை கேவலப்படுத்தி சிலுவையில் அறைந்த பொழுதிலும் அந்த பாடுகளை பொறுமையோடு அவர் சகித்து கொண்டார். அவர் தேவாதி தேவன், மரித்தோரையும் எழுப்பினவர், பிசாசை அதட்டினவர். தன்னை சிலுவையில் அறைந்த மக்களை அதட்ட முடியாதா? ஆண்டவர் அப்படி செய்யவில்லை. அதை பொறுமையோடு சகித்து கொண்டார். ஏன் தெரியுமா? உங்களுக்காகத்தான். உங்களுடைய வேதனைகளை, நிந்தைகளை மாற்ற சிலுவையில் அந்த நிந்தைகளையெல்லாம் சுமந்து முடித்தார். அவருக்கு உங்களுடைய வேதனைகள் தெரியும். இன்றைக்கு உங்களுக்கு உதவி செய்வார். விசுவாசத்தோடு அவரை நோக்கி ஜெபித்தால் போதும், அற்புதத்தை கட்டாயமாய் நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீர்கள். இயேசு கிறிஸ்து உங்கள் மேலே மிகவும் அன்பு வைத்து, நீ பயப்படாதே மகனே, நீ பயப்படாதே மகளே, உன் நிந்தைக்கு பதிலாக ரெண்டத்தனையாக பலன் வரும், நீ வெட்கப்பட்டு போக நான் விடமாட்டேன் என்று ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார். விசுவாசிக்கிறீங்களா? இயேசு உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார் என்று விசுவாசிக்கிறீங்களா? ரெண்டத்தனையான பலனை தருவார் என்று விசுவாசிக்கிறீங்களா? அப்போ என் கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்கள். நாம் சேர்ந்து ஜெபிக்க போகிறோம். இன்றைக்கே ஒரு அற்புதம் ஆரம்பிக்க போகிறது. சூழ்நிலைகள் மாறப்போகிறது. அவமானங்கள் ஆசீர்வாதமாய் மாறப்போகிறது. விசுவாசியுங்கள். ஆனால் அதற்கு முன்பாக யார் உங்களை நிந்திக்கிறாங்களோ, யார் உங்களை பரிகசிக்கிறாங்களோ அவங்கள மன்னித்து நீங்கள் ஜெபிக்கணும். அவங்க மேலே கசப்பு வெறுப்பு உங்களுக்கு வரக்கூடாது. அவங்க மேலே ஒரு பகையோ கசப்போ உள்ளத்தில் இருந்தால் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க முடியாது. அவங்கள மனப்பூர்வமாக மன்னிச்சிருங்க. அவங்க அறியாமையினால என்னை நிந்திக்கிறாங்க, பரிகசிக்கிறாங்க, ஆண்டவரே அவங்களை மன்னித்து விடும், நான் மனப்பூர்வமாக அவங்கள மன்னிக்கிறேன்னு சொல்லி அவங்கள மன்னித்து ஆசீர்வதிங்க. இயேசு அதைத்தானே சிலுவையில செய்தார். அவனை அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி சிலுவையில் தொங்க வைத்த அவங்களுக்காக இயேசு என்ன செய்தார்? பிதாவே, இவர்களை நியாயம் தீரும் என்று அவர் ஜெபிக்கல, இவர்களை மன்னியும், இவங்க செய்கிறது என்னென்னு அறியாமல் இருக்கிறார்கள் என்று மன்னியும் என்று தான் ஆண்டவர் சொன்னார். நீங்களும் மன்னிச்சிருங்க. உங்க குடும்பத்தார், பக்கத்து வீட்டார், உறவினர்கள் யாரால நீங்க பாதிக்கப்பட்டு நிந்தையை அனுபவிக்கிறீங்களோ மனப்பூர்வமா மன்னிச்சு அவங்களை ஆசீர்வதிங்க. இயேசு இன்றைக்கு உங்களுக்கு அற்புதம் செய்வார். ஜெபம் பண்ணலாமா? என் கூட சேர்ந்து ஜெபிப்பீங்களா? ஒரு மனதோடு விசுவாசத்தோடு ஜெபிப்போம். உடனே உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கும்.
தகப்பனே, அருமையான இந்த பிள்ளைகளோடு இணைந்து நான் ஜெபிக்கிறேன் அப்பா. நிந்தைக்கு நடுவில், அவமானங்களுக்கு நடுவில், மனுஷருடைய பரிகாசங்களுக்கு நடுவில் வேதனையோடு நிற்கிற இந்த பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும். இந்த நிந்தை மாறாதா? இந்த அவமானம் நீங்காதா? எங்களுக்கு ஒரு வாழ்வு வராதா என்று வேதனையோடு ஜெபிக்கிறார்களே. கல்வாரி சிலுவையில் இந்த வேதனைகளை சுமந்தீரே, நிந்தைகளையும் அவமானங்களையுமே சுமந்தீரே, அதை நினைத்தருளும் என்று நான் ஜெபிக்கிறேன். இயேசுவே எனக்கு உதவி செய்யும் என்று ஜெபிக்கிற இந்த பிள்ளைகளுக்கு மனம் இறங்கும். உம்முடைய தழும்புள்ள கரத்தினால் அவர்களை தொட வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். குழந்தை இல்லையே என்கிறது நிமித்தமாய் அவமானங்கள், நிந்தைகள், அற்பமான பேச்சுகளுக்கு நடுவில் கலங்கி நிற்கிற சகோதரிகளை கண்ணோக்கி பாரும். காயப்பட்ட அந்த பிள்ளைகளுக்கு இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்க வேண்டும் என்று நான் மன்றாடுகிறேன். கட்டாயம் நீர் ஆசீர்வதியும். அன்னாளுடைய கர்ப்பத்தை ஆசீர்வதித்தவரே, இந்த குடும்பத்திற்கு இரட்டை குழந்தைகளை கொடுத்து மகிழ பண்ணின தேவனே, இயேசுவின் நாமத்தில் இவர்களை மகிழ பண்ணும்படி அற்புதத்தை செய்யும். இந்த சகோதரியை தொடும், இந்த சகோதரனை தொடும். இயேசுவின் நாமத்தில் அவருடைய சரீரத்தில் சுகம் உண்டாகட்டும். கட்டாயம் கற்பத்தின் கனியை கொடுத்து அவருடைய நிந்தைகள் நீங்க அவளை மகிழ்ச்சியாக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். கடன் பிரச்சனை நிமித்தமாக நிந்தை, நஷ்டத்தின் நிமித்தமாக நிந்தை, தடைகளின் நிமித்தமாக நிந்தை, பிள்ளைகளினால் உண்டான அவமானங்கள், இந்த வேதனைக்கு நடுவில் காயப்பட்ட உள்ளத்தோடு நிற்கிற பெற்றோருக்காக, இந்த சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இவர்கள் வெட்கப்பட்டு போகக்கூடாது. இரண்டத்தனையான பலன் வரும் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீரே. இயேசுவின் நாமத்தில் அந்த நிந்தைகள் நீங்கட்டும், அவமானங்கள் மாறட்டும். இன்றைக்கு ஒரு அற்புதமான மாற்றம் உண்டாகட்டும். சூழ்நிலைகள் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும். இழந்து போனதை திரும்ப அவர்கள் பெற்றுக் கொள்ளட்டும். தடைகள் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். சரீரத்தில் அற்புதமான சுகம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் அந்த ஆசீர்வாதம் ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும். அவருடைய கண்ணீரை துடைத்தருளும், அவருடைய வேதனைகளை மாற்றி அருளும், அவருடைய நிந்தைகள் நீங்கி ஆசீர்வாதம் உண்டாகட்டும். இன்றைக்கே ஒரு அடையாளத்தை அவர்களுக்கு காண்பித்து அவளை மகிழ பண்ணும். அவருடைய உள்ளத்தில் ஒரு புதிய நம்பிக்கை துளிர்க்கட்டும். ஆண்டவருடைய கரம் தொட்டதற்காக நன்றி, அற்புதம் செய்துவிட்டதற்காக ஸ்தோத்திரம். இன்றே ஒரு அடையாளத்தை பிள்ளைகள் காண போகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய தயவுள்ள அன்பின் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. ஒரு அற்புதத்தை நானும் இந்த பிள்ளைகளோடு சேர்ந்து எதிர்பார்க்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்தை கேட்டார். மேலே மிகவும் அன்புள்ள ஆண்டவர் இயேசு. நீங்கள் யாராயிருந்தாலும் சரி, இயேசுவின் நாமத்தை சொல்லி கூப்பிட்டதுனால உங்களுடைய கண்ணீரை கண்டார், வேதனைகளை மாற்றினார். இன்றைக்கே ஒரு அடையாளத்தை காண்பீங்க. சீக்கிரத்தில் உங்களுடைய நிந்தைகள் நீங்கி 2 மடங்கு ஆசீர்வாதத்தை நீங்கள் காண்பீர்கள். இயேசுவை உறுதியாக பற்றி கொள்ளுங்க. விசுவாசத்தோடு அவரை நோக்கி ஜெபிங்க, உங்களுக்கு அற்புதம் செய்வார். இந்த இயேசுவை குறித்து இன்னும் அதிகமாக தெரிந்து கொள்ள நீங்கள் விரும்பினால், இவரை பற்றி அதிகமாக ஒன்று தெரியாதுன்னு சொன்னால் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். இந்த இயேசு கிறிஸ்துவனுடைய அற்புதங்கள், போதனைகள், அவர் செய்த அதிசயங்கள் அடங்கின அருமையான ஒரு புதிய ஏற்பாட்டை உங்களுக்கு இலவசமாக நாங்கள் அனுப்பி வைக்க நான் விரும்புகிறேன். எப்பொழுது வேண்டுமானாலும் எங்களோடு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்காக ஜெபிக்க 24 மணி நேரமும் நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். இதனுடைய ஃபோன் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு பேசலாம். உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிப்போம். இயேசு கிறிஸ்து தாமே தொடர்ந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.